நாங்கள் இன்றைக்கி வந்து கலர் அடிக்கிறோம், சின்ன பசங்க மாதிரி.
கலர் அடிக்கிறோம்.
நாங்கள் கலர் அடிக்கிறோம், அதுவும் ப்ரௌன் கலர் மட்டும்தான் அடிப்போம் நாங்கள். இதுக்கு இவ்வளோ நேரமாக இவர் என்ன செஞ்சாருண்டா, இந்த காணியில் இருக்க மொத்த குப்பையையும் பார்த்தீங்களா, குப்பையில் இலைய எல்லாத்தையும் குமிச்சு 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 விட்டு எல்லாத்தையும் கொண்டு போய் அதுக்குள்ளே போட்டு கொண்டு இருந்தாப்புல. இப்போ அது முடிய வெட்டி வேலை இல்லாத வேலைக்காரன் மாதிரி வந்து பெயிண்ட் அடிக்கிறாப்புல. உங்களோட கருத்து என்ன இதுக்கு? ஏதாவது சொல்ல விடுறீங்களா? ஏதாவது குச்சி இருந்தால் காயில் வச்சு கேட்கலாம்.
குச்சி எடுத்து வாய் குச்சி இருந்தால் வாயில் வச்சு கேட்க.
ஏதாவது மைக் மிடிக்கிற மாதிரி டான்னு கேட்பறதுக்கா? சரியா?
இது ஆயில் பெயிண்டா இல்லை தண்ணி பெயிண்டான்னு தான் தெரிய மாட்டேங்குது.
நீங்கள் அடிக்க வேண்டியது ஆயில் பெயிண்ட் தான் அடிக்கணும்னு நினைக்கிறேன் மரத்துக்கு.
இது என்ன ஆயில் இல்லாத பெயிண்ட்.